10 கமநல சேவை நிலையம் உங்களுக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில். அது 8 தான் பெர்மனன்ட். ஏற்கனவே நிலையான கட்டிடங்களுடனும் வாகனங்களோடையும் இருக்கு. ரெண்டு கண்டாவளையும் பரந்தனும் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த வரைக்கும் புதிய கட்டிடத்துக்குரிய ஏற்பாடுகள் எதுவும் நடக்கல. நாங்கள் வாடகை வீட்டில் கமநல சேவை நிலையம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கண்டாவளை பிரதேசத்தில் 12,000 ஏக்கர் உள்வாங்கப்பட்ட பிரதேசம். அதே நேரத்தில் உள்வாங்கப்படாத பிரதேசங்கள் ஒரு தேவை. இது ஏற்கனவே ஆளுநர் சார்ல்ஸ் மாட்டம் கொடுத்து கதைக்கப்பட்ட பிரதேசம். இது A35க்கு கீழே. ஒரு நான் சொல்றேன் உங்களுக்கு, கண்டாவளை 4 ஏக்கர் திட்டம், கோரக்கன்கட்டு அது 4000 ஏக்கர் கிட்ட இருக்கு. பரந்தன், உமையாள்புரம், குமரபுரம், சட்டுவங்கோட்டை கிட்டத்தட்ட அதே 12,000 ஏக்கருக்கு மேலே இருக்கு. இவ்வளவு பேருக்கு நாங்கள் நீர் வழங்க இப்ப நான் கொண்டு வர ப்ரொபோசல் என்னன்னு சொன்னால், இந்த இரணைமடு டேங்கிலிருந்து நாங்கள் வெளியேற்ற கழிவு நீர் அதுக்குரிய அவ்வளவுக்கும் ஒரு முகாமத்துவம் செய்யும். அது செய்தால் இப்ப இந்த இருந்து மழை இல்லைன்னு சொன்னா அந்த 20,000 ஏக்கரும் இல்லாம போகும். சாதாரண எங்கட பகுதியில் இருக்கிற விதை நெல் 20 பேக் வீதம் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். மேலே செய்யலாம், வடிவா பராமரிச்சா 30 பேக்.
எனக்கு சொல்லப்பட்ட இதுல என்னென்றால் விவசாயம் செய்யறதுக்கு 3 தொடக்கம் 4 ஃபீட் காணும் மட்டும் தான் இன்ஜினியர்ஸ் கதை. ஆனால் நாங்கள் இரண்டு மட்டும் 5 தொடக்கம் 7 ஃபீட் கொடுக்குறோம்னா மிச்சம் சும்மா தான் அந்த தண்ணி போகுது. இதை முகாமத்துவம் செய்ய வேண்டிய இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு மில்லியன் கணக்கில் வந்து காசு பே பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ஓம் இதுல நாங்கள் மன்னிக்கோணும் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களே, நான் சொல்ல வேண்டிய நீங்கள் கதைங்க. என்னன்னு சொன்னா, இரணைமடு டேங்கில இருந்து வெளியேற்றப்படுற நீர் வீண் போகக்கூடாது. நெத்தலி ஆத்துல இருந்து பிறந்த நாள் வரைக்கும் இப்ப தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. எங்களுக்கு இப்ப வந்து நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அளந்து என்ஜினியர் மேல கொண்டு எங்கெங்க தடை போட்டா நீர் விநியோகம் செய்யலாம். என்ன இப்ப மழை இல்லைன்னா எங்களுக்கு ரெண்டு தண்ணி வேணும்.
கௌரவ ஆளுநர்கிட்ட நான் என்னோட தெரிவிக்கிறேன், எங்கண்ட இரணாமடு டேங்க் சம்பந்தமா ஒரு டிஜிட்டல் பிளான் டிசைன் கூட இல்லையா இன்ஜினியர்ஸுக்கு. அப்படியும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதாவது 130 மில்லியன் யூஎஸ் டாலர் பாவிச்சிருக்கணும். ஆனா இப்ப கூட அந்த இரணாமடு சம்பந்தமான ஒரு டிஜிட்டல் பிளான், அதாவது அந்த எந்தெந்த ஏரியாக்கள்ல இது வரும், அதாவது 37 வீடு போட்டு போனா அது சம்பந்தமான இன்ஜினியர்ஸ் கூட்டிட்டு வரணும். என்றால் இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. இவர்கள் தண்ணியை வடிவா பாவிக்கிறதும் இல்லை. இங்க ஒரு கிளிநொச்சி தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடாத ஒரு விஷயம் கூட செய்திருக்கிறோம். நான் இது சம்பந்தமான ஒரு மீட்டிங் ஒன்று போகணும். நான் ஒரு ஃபார்மல் இன்கொயரி ஒன்று கம்ப்ளைண்ட் ஒன்று தாரேன். ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அது சம்பந்தமான எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் இங்க கூப்பிடணும். கமாண்டர்ஸை கூப்பிடணும், இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் கூப்பிடணும், ஓட்ட போட்ட கூப்பிடணும், ஜப்னால இருக்கிறார்களை கூப்பிடணும், கிளிநொச்சி யார் இங்க இருக்கிறார்கள், ஒரு மல்டி ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை கட்டாயம் இது நடத்தணும். இருந்தால் இது சம்பந்தமா இது ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. கிளிநொச்சி தண்ணி கொடுக்க மாட்டேங்குமா ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. அதை இல்லாம பண்ணணும்.
சரி, என்னுடைய பிரேரணையை ஏற்றுக்கொள்றீங்களா?
ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம்.
என்றால் எங்களுடைய இரணமடு ப்ராஜெக்ட் வந்து 2010ஆம் ஆண்டு எங்களுடைய அரசாங்க அதிபருக்கு தெரியும். ப்ராஜெக்ட் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது 2010ஆம் ஆண்டு இரணமடு திட்டம். അതിന്റെ ஃபீசிபிலிட்டி ஸ்டடி வந்து 2006ஆம் ஆண்டு செயல்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு அந்த ப்ராஜெக்ட் அந்த இரணமடு திட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமா 37 அடி கனவளவு வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கலாம். இரணமடுவில் 35ல இருந்து 37 ஆக்குற அந்த 2 அடி என்றது வந்து 2018ஆம் ஆண்டு நல்லாட்சி காலத்துல வந்து இந்த இரணமடு 1983ஆம் ஆண்டு இரணமடு ரினோவேட் பண்ணின பிறகு 2018ஆம் ஆண்டு 2000 மில்லியன் பாருங்க, 1318, 164 மில்லியன் செலவழிக்கப்பட்டு அந்த டோட்டல் இரணமடு ப்ராஜெக்ட்டுக்கு 164 மில்லியன் யூஎஸ் டாலரா யூஎஸ் டாலர் செலவழிக்கப்பட்டு அதுல முக்கியமா இரிகேஷனுக்கு மட்டும் அலோகேட் பண்ணப்பட்டது 24 மில்லியன். மொத்தமா செலவழிக்கப்பட்டது 24 மில்லியன். அந்த அதற்கு பிறகு வந்து அதாவது வந்து இந்த 2018ஆம் ஆண்டு இரணமடு ப்ராஜெக்டை வந்து அவ திருப்பி ரினோவேட் பண்ணி செய்தக்கூடிய காரணம் 35 அடியிலிருந்து 37வது அடிக்கு தண்ணியை உயர்த்தி வச்சிருக்கலாமான்னு சொல்லி அவர்கள் விவசாயத்துறையால செய்துதான் அந்த ப்ராஜெக்டை வந்து கிட்டத்தட்ட 100 ஏடிபி ஃபண்ட் பண்ணி 164 மில்லியன் செலவழிக்கப்பட்டு இருந்தது. அதற்கு பிறகு 2015ஆம் ஆண்டு எங்களுடைய வரலாற்றில் முக்கியமான ஒரு புள்ளி வடக்கு மாகாண சபை ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த வடக்கு மாகாண சபையில வந்து ஒரு டிசிஷன் எடுக்கப்பட்டது. அந்த இரணமடு தண்ணியை வந்து யாழ்ப்பாணத்தை கொடுக்கிறேன் சொன்னால் ஒரு ட்ரோட் ஒன்று வரும் என்றால், அதாவது வெள்ளங்கள் இல்லாம மழை ஒன்று பின்னா வார காலப்பகுதிகளில் வந்து கிளிநொச்சியில விவசாயம் பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில வந்து 2015ஆம் ஆண்டு அந்த விவசாயிகள் வந்து போராட்டங்கள் செய்து அதுக்கு பிறகு வடக்கு மாகாண சபையில தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதால இந்த மொத்தம் 164 மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து பாவிக்கப்பட்ட அந்த அவ்வளவு காசும் வந்து வடக்கு மாகாணத்துக்கு. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எங்க யாழ்ப்பாணம் இருக்கிற பிரச்சனை, நாங்க யாழ்ப்பாணத்தை, நாங்க கிளிநொச்சி, நாங்க மட்டக்களப்பு, நாங்க ரிங் ரோடு தான், நாங்க ஒரு நாளுமே தெற்கில் ஒரு நாளுமே அடிபடுறது. ஆனால் இப்படியான நேரத்துல வந்து அந்த முக்கியமா மகாவலி கங்கை என்ற ஒரு ப்ரொஜெக்டும் இதுக்குள்ள வந்துடும். அதால சிங்கள மக்கள் வந்து இதுல குடியேற்றப்படுவார்கள் இது உண்டு. அதாவது வந்து இனம் சம்பந்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அதால நாங்கள் கிளிநொச்சி தண்ணியை வந்து அந்த 35 அடியிலிருந்து 37 ஆக்கினது மொத்தமா வந்து 50 மீட்டர் கியூப் வந்து, அதாவது 50 இல்லை 150 மில்லியன் கியூபிக் மீட்டர் வந்து என்னோட இரணமடு குளத்தின் மொத்த கெப்பாசிட்டி. அதுண்ட அந்த அதுல வந்து அந்த 35 அடியிலிருந்து 37 அடி உயர்த்தின அந்த ப்ரொஜெக்டால இருக்கிற அந்த 2 அடியால வார அந்த கொள்ளளவு தண்ணி காணும் யாழ்ப்பாணம் மாதிரி 2 மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரொபோசல் எல்லாமே என்னிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலையும் வேற வேற பின்புலங்கள் நான் பழசா கதைக்க விரும்பல. யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து கிளிநொச்சியிலிருந்து அங்க அனுப்பாம விட்டிருக்கோம். 2018ல இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட 164 million US dollar, million US dollar பாவிச்சு இந்த ப்ராஜெக்டை நாங்கள் செய்துட்டு, அதுக்கு பிறகு இவ திருப்பியும் ஒரு ப்ராஜெக்ட் வந்து தண்ணி கொண்டு வரதுக்காண்டி செய்தவ. இதுல நாவக்குழி நினைக்கிறேன், எனக்கு இடம் தெரியல. அப்ப அதுவும் இல்லாம இருக்கு. ஆனால் உண்மையா பாத்தீங்கன்னா 2018 நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிறகு 35 அடி 37 அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் 2015ல இருந்து 2024 வரைக்கும் அந்த தண்ணி மேவி பாஞ்சு கொண்டு தான் இருக்கு, வேஸ்டா போய் கொண்டு இருக்கு. அதை விட விவசாய காணிகளுக்கு சாதாரணமா 3 தொடக்கம் 4 ஃபீட் மட்டும்தான் சாதாரணமா எல்லா டிஸ்ட்ரிக்ட்கள்லையும் தண்ணிகள் வழங்கப்படுறது. ஆனா கிளிநொச்சியில மட்டும் விவசாய காணிகளுக்கு 5 தொடக்கம் 7 ஃபீட் வழங்கப்படுது. இதால என்னென்றால் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிநீர் கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இது முன்ன காலங்களில் வந்து இங்க இருந்து கொடுக்காம, அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி. அப்ப என்ன பிரச்சனை சொன்னா, யாழ்ப்பாணத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் 6 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்குள்ள கடற்கரை இருக்கும். அப்ப நாங்கள் ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி இல்லாம போய்க்கல இந்த ப்ராஜெக்டும் வேஸ்டா போயிடும். அதோட திருப்பியும் இவ ஒரு ஆர்ஓ பிளான்ட் ஒன்று கிரியேட் பண்ணி அந்த ப்ராஜெக்டும் பாதியில நிக்குது. என்ன பிரச்சனை சொன்னால் சனத்தொகை செறிஞ்சு வாழ்ந்த கூடுற இடம் யாழ்ப்பாணம். அதோட கிளிநொச்சியிலிருந்து வந்த கனவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியோட உரிமையை கொண்டாடி கொண்டு நாங்கள் யாழ்ப்பாணம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு விரும்புறோம் இல்லை. இப்ப என்ன பிரச்சனை சொன்னா கௌரவ ஆளுநர்கிட்ட நான் உண்மையா கேட்கிறேன் என்றால் இந்த ப்ரொஜெக்டால ஏன் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க இல்லாம இருக்கு என்றால் அந்த இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட இன்ஜினியர் மாரோட எல்லாம் கதைச்சிருக்கிறேன். அது தவிர 2019ஆம் ஆண்டு ஒரு வெள்ளப்பெருக்கு கொண்டு வந்து அந்த வெள்ளப்பெருக்கால வந்து அந்த வெள்ளப்பெருக்கு நடக்க அந்த ஆக்ட் எல்லாம் சொல்லுது, அதுல குவார்டர்ஸ் கட்டப்பட்டிருக்கிற இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார்கள் வந்து அந்த டைம்ல அங்க இருக்க வேணும். ஆனா 2019ஆம் ஆண்டு அந்த வெள்ளப்பெருக்கு வந்து கிட்டத்தட்ட பில்லியன், அந்த எத்தனை பில்லியன், 3 பில்லியன் லாஸ் வந்திருக்கு மொத்தம் அந்த ப்ராஜெக்ட்ல. சகல ப்ரொபோசலும் எடுத்துடலாம், சகல ரிப்போர்ட்டும் எடுத்துடலாம். அந்த 3 பில்லியன் லாஸ் வந்திருக்குது. அந்த 3 பில்லியன் லாஸுக்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த நேரம் இருந்த ஆளுநர்களுக்கு வந்து கடிதங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவை தான் எப்பவுமே இருக்கிறோம். அவை இது எடுக்கல. என்னன்னா அந்த ஃபிளட் வரைக்கும் அவையெல்லாம் இருந்தது ஒரு ஆள் கிளிநொச்சியில், ஒரு ஆள் முல்லைத்தீவுல, ஒரு ஆள் மட்டக்களப்புல. ஆனால் அங்க உதாரணம் தெரியும், அந்த ரேடியல் கேட் ஒன்று இருக்கு. அந்த ரேடியல் கேட் தாண்டியும் தண்ணி பாஞ்சால 3 பில்லியன் லாஸ், எத்தனையோ ஆயிரம் ஆக்கள் செத்திருக்கணும், எத்தனையோ ஆயிரம் கால்நடையா செத்திருக்குது, 4 தொடக்கம் 7 ஆக்கள் செத்திருக்கணும். அந்த எக்ஸாக்ட் நம்பர் தெரியல. அப்படியும் இருந்தும் இப்பவும் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இது ஒன்றை கிளிநொச்சியில் எடுத்திருக்கிறோம். நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாட்டையும் கேட்கிறேன் ஏனென்றால் இப்ப எங்களோட கெப்பாசிட்டி வந்து 37 ஃபீட் வரைக்கும் போகும் இந்த தண்ணி. ஆனால் நாங்கள் இப்ப வச்சிருக்கிறது 27 ஃபீட்ல. நாங்கள் 37 ஃபீட், அதாவது அதுலயும் திருப்பியும் அந்த ஆமிக்கார கருத்துல வரும் என்றால் 37 ஃபீட்டுக்கு நாங்கள் தண்ணியை உயர்த்தினோம் என்று சொன்னால் இவருடைய ஏர்ஃபோர்ஸ் கேம்ப் எல்லாம் சில நேரங்கள்ல தண்ணி போடக்கூடிய நிலைமை இருக்குது. அதற்காகவும் இவர்கள் 37 ஃபீட் வரைக்கும் தண்ணியை நிரப்பாம 27 ஃபீட்ல வச்சிருக்கிறதால தொடர்ந்து யாழ்ப்பாணத்து தண்ணி பிரச்சனையா இருக்கு. அதால இந்த ப்ரொஜெக்டை சம்பந்தமா நான் கம்ப்ளைண்ட் லெட்டர் உண்டு அடுத்த டிசிசிக்கு நான் தரேன். அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை தயவு செய்து ஸ்டடி பண்ணி கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணி உண்மையாவே கிளிநொச்சி மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அதுக்கும் அந்த இன்ஜினியர் சொல்லியிருக்கணும். கருப்பட்ட முடிப்பந்த இடத்துல திருப்பியும் ஒரு டேம் ஒன்று கட்டுறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்திருக்கணும். அந்த ப்ரொபோசல்ல இரணமடுன்ற மொத்தம் 150 மில்லியன் கியூபிக் மீட்டர் மொத்த கெப்பாசிட்டி. ஆனா கருப்பட்ட முடிப்பு டேம் வந்து 60 மில்லியன் கியூபிக் மீட்டர்ல கருப்பட்ட முடிவுல அந்த ப்ரொபோசல் கொடுத்திருக்கணும். அப்ப கருப்பட்ட முடிவுல நாங்கள் அந்த குளத்தை கட்டினால் நாங்கள் தாராளமா யாழ்ப்பாணத்துக்கும் தண்ணி எடுத்துக்கொண்டு மேலதிகமா கிளிநொச்சி ஃபுல்லா முழு இடங்களுக்குமே விவசாயத்தை நாங்கள் கிளிநொச்சி விவசாயம் தங்கிய இடம் என்றபடியா அந்த பொதுமக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு, இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாம். அப்படி ஒரு விஷயம் ஒன்றை செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு. இது சம்பந்தமான சகல டாக்குமெண்ட்ஸை எடுத்து பழைய ப்ரொபோசல் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தால் அதை நான் மன்னிச்சு கொள்ளணும்.
லைவ் இருக்காரு சவுண்ட் கேளுங்க. வந்துட்டு
அவைக்கும் எதிராக வந்து இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு. சம்பந்தப்பட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் முந்தி யாழ்ப்பாணத்துல இருந்த அரசியல்வாதிகளை சேர்ந்து அந்த 3 பில்லியன் லொஸுக்கு வந்த நடவடிக்கை எடுக்க சொன்ன அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி 4 தொடக்கம் 5 எக்ஸ்பர்ட்டோட கொழும்புல இருந்து நல்லாட்சி அரசாங்க காலத்துல வந்தது. அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி அவைக்குரிய ஆக்ஷனும் எடுக்காம தொடர்ந்து இப்படியே போய் கொண்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு கிரைம் என்னை பொறுத்த வரைக்கும். இது சம்பந்தமான ஃபார்மல் லெட்டர் நான் எங்களுடைய கௌரவ ஆளுநருக்கும் கௌரவ டிசி சேர்மன் தாரன். கிளிநொச்சி மக்களும் பிள்ளையா விளையம் கொள்ளக்கூடாது, இரண்டு தண்ணியை கொண்டே கொடுத்தா எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லையா வந்து அப்படி அல்ல. கிளிநொச்சி வந்து நடுவில் இருக்கிற இடம். ரெண்டாவது எங்களோட விவசாயம் செய்யலாம் அப்படின்னா ஒரு நாளுமே இல்லை. கருப்பட்ட முடிவுல அடுத்த மற்ற இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அந்த மற்ற குளத்தை கட்டுறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இது கிளிநொச்சி யாழ்ப்பாணம் என்றதை தாண்டி யாழ்ப்பாணத்துல குடிக்க தண்ணி என்ற இருக்கு இல்லாத நேரத்துல நாங்கள் கிளிநொச்சியில வாழ்ந்து பிரயோசனம் இல்லை. கிளிநொச்சியில பயிர் செய்யாம யாழ்ப்பாணத்துல சோறு தின்ன இயலாது. இது ஒரு நல்ல அடிப்படையில அரசியல் இல்லாம இதை செய்யணும் என்று அன்பாக கேட்டுக்கொள்றேன். இது சம்பந்தமான கம்ப்ளைண்ட் லெட்டரை நான் எங்களுடைய கவர்னருக்கும் டிசிசி சேர்மனுக்கும் தாரேன். நான்
சரி.
கூடுதலாக இந்த இரண்டு சம்பந்தமாக பல தடவைகளில் நானும் பேசியிருக்கிறேன். யாழ்ப்பாணத்திலையும் பேசியிருக்கிறேன், இங்கேயும் பேசியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி மாவட்டத்தில் குடியேறி இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் இல்லை. அவர்கள் படித்த வாலிபர்களாக யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேறுவர்களும் நாங்கள் அடுத்த பரம்பரை. அதை விட மலையகத்திலிருந்து சிங்கள அரசின் யுத்தம் காரணமாக 83லையும் 56ல அதுக்கு பிறகும் நாங்கள் குடியேற்றப்பட்டார்கள். கிளிநொச்சியின் பிரதானமான தொழில் விவசாயம். இரணமடுவை நம்பித்தான் கிளிநொச்சி இருக்கு. இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று இதுவரையும் சொல்லி, யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிச்சதில்லை. விவசாயிகள பிரச்சனையை முதல் முடிவு கட்டுங்கன்னு பல தடவை கேட்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இன்னும் வேணும்னா இப்ப வாங்க, ஜெயபுரத்துல, மலையாளபுரத்துல, கிருஷ்ணபுரத்துல, பாரதிபுரத்துல அல்லது கல்லாறு போன்ற இடங்கள்ல குடிக்க தண்ணி இன்றைக்கும் இல்லை. பூநகரியில பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனா இரணமடுவிலிருந்து கொடுக்கப்படுறது இல்லை. இரணமடுவிலிருந்து குடிக்க தண்ணி கூட இங்கே ஒரு குறிப்பிட்ட சேட்டின் ஏரியா தான் வழங்கப்படுது. பிரதானமானது விவசாயம். இம்முறை இந்த பெருவெள்ளம் காரணமாக நிறைந்த விவசாயிகள் இந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டும் போச்சு. இனி இருக்க போற நம்பி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் சிறுபோகம் தான். சிறுபோகத்துல 21,000 ஏக்கருக்கும் சிறுபோகம் செய்யலாம். நான் இங்கே கணக்கார அமைப்புகள் இருக்கணும், விவசாய திணைக்களம் இருக்குது, நீர்ப்பாசன திணைக்களம் இருக்கு, தெரியும். ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமா வாழை. இந்த முறையும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண மாவட்டத்துல 15,000க்கும் மேற்பட்டவர்கள் எனக்கு வாக்களிச்சிருக்காங்க. எனக்கு மட்டும் வாக்களிச்சிருக்காங்க, திருப்பு வாக்கு. அதை விட கடந்த 2015லும் சரி அல்லது 10ஆம் ஆண்டுலையும் கிளிநொச்சியில எங்களுக்கு விழுந்த வாக்குகளை விட யாழ்ப்பாண மக்கள் வாக்குகள் எங்களை எம்பியாக்கினாங்க. யாழ்ப்பாண மக்கள் அப்படி புரிதல் இல்லாமல் இருக்கு. இது அரசியலுக்காக காலங்காலம் வாரவர்கள் தாங்கள் தங்கள கதைகளை கதைக்கெல்லாம் போகலாம். இங்க எந்த அரசியலும் இரணமடு குளத்துக்குள்ள இல்லை. இரணமடு குளத்தை வச்சு யாரும் அரசியல் செய்யலாம். இரணமடு குளத்துல கிளிநொச்சியில செய்யப்படுற நெல் உற்பத்தி என்பது யாழ்ப்பாணத்துக்கான அரிசி தேவை மட்டுமில்லை, இலங்கையில அரிசி தேவையிலும் ஒரு பங்கை செலுத்துது. ஆகவே இது நிதானமா பொறுமையோட கவனமா செய்யப்பட வேண்டிய விஷயம். இதுல ஏதும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் கதைக்க போய் நாங்கள் அப்படி செய்யற விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு குழுவை நியமிங்கோ. இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பரங்கியாறு திட்டம் ஒன்று 1000 மில்லியன்ல ஆரம்பிக்கப்பட்டு அப்படி இருக்குது. பரங்கியாறு திட்டத்தால தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போறது வரைக்கும் ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போற இப்ப குடமுருட்டி ஆத்தால போற தண்ணி கடலுக்கு போகுது. அதை பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு இருக்கு. எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதா நாங்கள் எல்லாரும் நிற்கிற எங்களோட கவனங்கள் முழுக்க இரணமடு தான் இருக்கு. ஆனா இதுல கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய முழங்காவிற்கு அங்கால இருக்கக்கூடிய கடலோட கலக்கிற நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தப்பட்டு அதுக்கான பீசிபிள் ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்பட்டு கையில இருக்குது. கடந்த ஆளுநர்கிட்ட அது இருந்தது. ஆகவே பாலியாறு மன்னிக்கணும், பாலியாறு திட்டம் ஏற்கனவே 1000 மில்லியன்ல செய்யப்பட்ட திட்டம் இருக்குது. ஆகவே தலைவர் ஒரு விஷயம் ஒரு வட்டத்துக்கு நின்று நாங்கள் யோசிக்கலாம்.
இல்ல நீங்க சொல்றது
மற்றது ஒரு பொறுமையா யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிலைமை எங்களுக்கு தெரியும். நான் தீவு பகுதியை சேர்ந்த ஆள் தான். இந்த பூர்வீகம் தீவு பகுதி. என்னுடைய அம்மா நெடுந்தீவு, அப்பா இல்லை புத்தி மண்டதீவு. நான் தண்ணி யாழ்ப்பாணத்துல பிரதானமா எங்க தேவை? யாழ்ப்பாணத்துக்குள்ளே பிரதானமா தேவை, நெடுந்தீவு வரைக்கும் தேவை. ஆனால் தண்ணி இல்லை என்றதுக்காக அந்த மக்கள் வெறுத்து ஒதுக்கல. அப்படி ஒரு குறை நினைக்கல. கிளிநொச்சியில் இன்றைக்கு இவ்வளவு பிரதிநிதிகள் இருக்குன்னா ஆறாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம்னு சொன்னா எழுப்பி சொல்ல சொல்லுங்க. அப்படி நாங்கள் தேவையில்லாத பிரச்சாரங்கள் நாங்கள் செய்யலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அடிப்படையில் இது கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்க அதை பற்றி குழுவை போட்டு பரிசீலிச்சு அதை நிதானமா யோசிச்சு அங்கால கருப்பட்ட முடிவில் கட்டப்படுற டேம் ஒன்று வரும் என்றால் அதை பற்றி பரிசீலிங்க, நல்லது. அதுல எப்படி கட்டப்பட்டு தண்ணி எப்படி எடுக்கலாம், அதெல்லாம் ஏற்கனவே அது அந்த திட்டம் பற்றி பரிசீலிக்கப்பட்டது, அதுவும் நல்லது. நாங்கள் மகாவலி வந்தால் கூட நாங்கள் எதிர்க்கிறோம் இல்லை, ஆனால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களையும் பரிசீலனைக்கு எடுக்க வேணும். ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் வரும் என்றால் அந்த நீர் பாவிக்கப்படுற இடங்கள் குளங்கள் யாருக்கு சொந்தம், மாகாணத்துக்கா மத்திக்கா சொந்தம்? அப்படின்னா எங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காக வந்த திருத்தங்கள் என்ன, அரசியல் தீர்வு என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலங்கள் என்ன, இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படவும். தயவு செய்து நான் திரும்பவும் இதை தெளிவாக சொல்றேன், யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று கிளிநொச்சியைச் சேர்ந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த மக்களும் ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தையும் பாவிக்கல. இப்பவும் தெளிவா சொல்றேன், குடிக்க தண்ணி கொடுக்க தயார். ஆனால் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்ட கிளிநொச்சியில வாழ்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்களுடைய விவசாயம், அவருடைய அரிசி தேவை, அவர்களுடைய உற்பத்தி துறைகள், மலையாளத்திலிருந்து இங்க குடியேறி இந்த மண்ணை சொந்தமாக கொண்டு வாழ்ற மக்களுடைய வாழ்க்கை எதிர்காலங்களை சரியாக எடை போட்டு கருத்தில் எடுத்து செய்ய வேணும். 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருந்த கணேஷ் தலைமையில யாழ்ப்பாணத்தில் நடந்த கூட்டத்திலிருந்து இன்று வரையான டாக்குமெண்ட்டுகள் என்னென்ன தேவையோ தயார் காண்பிக்கவும் செய்யவும் நானும் தயாரா இருக்கிறோம். ஆனால் நாங்கள் சவால் விடுற விஷயம் இல்லை, குடிநீருக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். ஆனால் அதை சரியா